Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது தள்ளி போவதாக ஒரு செய்தியானது தற்பொழுது தொடர்ந்து சமூக வலைதளங்களில் மட்டும் அது அல்லாது அதே போன்று சில ஊடகங்களிலும் பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் மாநாடு திட்டமிட்டபடி இந்த மாதத்திற்கு உள்ளே நடத்துவதற்கான அனைத்து வித பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் தனது இல்லத்தில் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அதே போன்று சட்ட வல்லுநர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விழுப்புரம் உள்ளிட்ட முக்கியமான அந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மாநாடு நடைபெறலாம் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது திட்டமிட்ட பணிகள் இன்னும் முடிவடையவில்லை. குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தோமேனால் செப்டம்பர் 9ஆம் தேதி, இன்னும் பார்த்தோமேனால் ஒரு 14 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இதற்குள் மாநாட்டிற்கான அனைத்து வித பணிகளையும் முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்லி இந்த மாநாடை தேதியினை தள்ளி வைப்பதற்கான வேண்டும் என்று ஒரு சில நிர்வாகிகள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் திட்டமிட்டபடி மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக மாநாடு தேதி தள்ளி வைக்கப்பட்டால் அது மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும். இது முதல் மாநில மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட வேண்டும். இதற்கான அனைத்து வித உதவிகளையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறுவதற்கான என்னென்ன பணிகள் நடைபெற வேண்டும் என்பதனை திட்டமிடுங்கள். அதே போன்று செப்டம்பர் மாதத்திற்கு உள்ளாகவே வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் உள்ளிட்ட மாதங்களில் பருவமழை துவங்கிவிடும். அப்பொழுது மாநாடை நடத்துவதில் சிக்கல்கள் எழலாம் என்று சொல்லி மாநாடு உடனே முடிவு செய்து மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட 50,500 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட இதில் கலந்து கொள்பவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகப்படுத்த வேண்டும். முதல் மாநில மாநாட்டில் எண்ணிக்கையில் அதிக அளவிலான மக்கள் கலந்து கொள்வதை மாவட்ட செயலாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது, தண்ணீர், பெண்கள் கழிவறை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்படுகிறது. எந்த ஒரு சிறு சலசலப்பும் இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். குறிப்பாக செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடைபெறுமா அல்லது செப்டம்பர் 30, அதாவது கடைசி தேதியான செப்டம்பர் 30க்குள் நடைபெறுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அடுத்து பார்த்தோமேனால் நடிகர் விஜய் அவர்கள் இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களுடைய படத்தில் நடிப்பதற்கான அந்த பணிகளும் இருக்கிறது. அதே போன்று கட்சி பணிகளுமே இன்னும் அதிகமாக இருக்கிறது. மாநாடு நடத்தப்பட்டால்தான் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அணி செயலாளர்கள் உள்ளிட்டவர்களை அறிவிக்க முடியும். இதற்கான பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். திட்டமிட்டபடி மாநாடு நடைபெறுமா அல்லது தள்ளி போகுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களிடம் எழுந்திருக்கிறது. இது குறித்த ஒரு முக்கிய முடிவினை விரைவில் விஜய் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார்.